அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வேல்முருகன் எப்படியாவது Naamtamilarkatchi அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சமீப காலமாக பல முயற்சியில் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காரு. அதில் ஒரு பகுதியாக தான் Naamtamilarkatchi விட்டு வெளியே போன வெற்றி குமரனுக்குலாம் ஆதரவு கொடுத்து அவங்கள வந்து ஒரு மாவீரர் நாள் கூட்டமாக நடத்த வச்சு ஒரு சூழ்ச்சி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதோட சூழ்ச்சியோட நீச்சியாக இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சீமான் சொல்லி தான் நான் வந்து திமுகவோட கூட்டணி வச்சேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சீமான் தான் என்னை வந்து வாழ்த்து அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சீமானெல்லாம் கூப்பிட்டேன், நம்மெல்லாம் ஒரு தலைமைகளை தமிழர்கள்லாம் சேர்ந்து தமிழர் தலைமையெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்போம்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு சீமான் வந்து வரவே இல்லை. அதுக்கு சாட்சிக்கு ஐயா வீணரசு இருக்கார் தெரியுமா, வீணரசு இருக்கார். ஆமாம் ஐயா, அவர் சீமானுக்கு எதிராக பேசுவார், ஆமாம் அவர் இருக்கார். அப்புறம் ஐயா மணியரசன் இருக்கார், கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை வந்து மறைச்சிருக்கார் சோத்தில். பாதி உண்மையை வந்து சொல்லிட்டு திமுக சீமான் போக சொன்னான்னு சொல்லிட்டு மீதி பூசணிக்காய் என்ன பண்ணிட்டாரு, சோத்தில் வச்சு மூழ்கிட்டாரு. அதை சீமான் அவர்கள் வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாட்டா அப்படின்னு சொல்லி சொன்னனால இந்த உண்மை வெளியே தெரிஞ்சு. இல்லாட்டா என்ன அப்படின்னா, என்னடா அண்ணன் சீமான் வந்து திமுக கைக்கூலியாக இருக்காரா, அவரே வந்து இவரை வந்து கூட்டணி போக சொன்னாரா, ஐயா என்னடா புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து இதில் நம்மளுக்கு தெரிஞ்சிருப்பா. அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு. அது இவர் என்னென்ன பாயிண்ட் அடிக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வேணால் அங்கே போங்களேன், திமுகவோட கூட்டணி வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து நம்ம யாராவது ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு அதிகாரத்தில் இருக்கோம், நீங்கள் எம்எல்ஏவாக இருந்து பல சாதனை பண்ணிட்டீங்க, ரத்தம் போங்க ரத்தம் அப்படின்னாருன்னு உருட்டி வச்சுருக்காப்புல. அதாவது பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் Naamtamilarkatchi அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணன் சீமானு, அதுக்கப்புறம் ஐயா சாகுல் ஹமீது, கொளத்தூர் மணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரத்தம், இந்த ரத்தத்தோட எல்லாம் உட்காந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் Naamtamilarkatchi இது தொடர்ந்து நடத்துங்க, இந்த மாதிரி தலைவர் இந்த வேலை கொடுத்துருக்காரு பாருங்க அப்படின்னதுக்கு அந்த வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியாதுங்க. அப்போயே பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சீமான் அப்போ சொல்கிறாரு, அப்போ நான் சின்ன பையன், எனக்கு ஒன்றுமே தெரியலை, நான் சினிமா படம் எடுத்துகிட்டு இருந்தவருக்கு எப்படி தெரியும், இவர் பத்து வருஷம் எம்எல்ஏ இருக்கார், அது தமிழ் தேசிய சிந்தனையாளர் வேறு, சரி நீங்கள் தலைமை எடுங்கப்போ அப்போ நான் எடுக்க முடியாது. கொளத்தூர் மணி இல்லை இல்லை நான்லாம் எடுக்க மாட்டேன், எல்லாம் எடுக்க மாட்டேன்னு விட்டு போயிட்டார். எடுக்க மாட்டேன்னு விட்டு போனவர் தான் அண்ணன் வேல்முருகன். அப்போ அண்ணன் சீமானவர் என்ன பண்ணுறாரு, தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்கணும், தலைவரை பற்றி பேசணும் அப்படிங்கிறனால என்ன பண்ணுறாரு, இந்த அரசு தமிழ் தேசிய அரசியலை வந்து முன்னெடுக்கிறாரு. அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திருப்பி இடையில வந்து கூட்டணி வைக்கலாமா வேணாங்கம்மா பேச்சுவார்த்தை பல கட்டமாக போயிருக்குது. ஒரு பக்கம் அவர் ஒத்து வந்தால் அண்ணன் சீமான் வந்து ஒத்து வரல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மெயின் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுகளில் டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வராருங்க, அவரோட கூட்டணி போகலாமா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட போன போட்டு எங்கள் நம்ம ரத்தம் வந்து வேல்முருகன் கேட்டிருக்கு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஏன் அங்கே போனால் தோற்று போயிடுவ, புது கட்சி, அதனால் திமுக போ முன்சனம் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை தான் சொல்லியிருக்காரு. போங்க, நீங்கள் அங்கே போயே தான் ஆகணும், தமிழ் இனத்தை அழிச்ச கட்சியோட கூட்டணி வச்சே தான் ஆகணும், ஆ திமுகவோட கூட்டணி வச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவே கிடையாது. தினகரனோட கூட்டணி நான் போக போனேன், அதனால தான் சீமான் இப்படி சொன்னார், ஏன் நல்லதுக்கு தான் சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மறைச்சிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்களா சீமான் வந்து சொன்னார் அப்படின்னு. அப்போ அப்பா இந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அல்ல இப்போ இடையில கூட பார்த்தீங்கன்னா சீமான் நாங்களாம் வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து கூட்டணி வைக்க போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் ரத்தம் தான் சீமானு அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். சரி நம்ம என்னன்னாச்சே, என்ன இருந்தாலும் நம்ம ஆள் தானே அப்படின்ட்டு இப்போ நம்மளும் இருப்போம். ஆனால் இடையில வந்து பார்த்திங்கன்னா திமுக செம்பு தூக்கிட்டு Naamtamilarkatchi அழிக்கிறதுக்கு பல வேலைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தார். இல்லைன்னா வெற்றிக்குமரன் போன்ற ஒரு நாலாம் தரமான ஒரு ஆளுங்க ஆனால் சீமானால் வளர்ந்துட்டு அண்ணன் சீமானை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி திமுக கைகோலியாக இருக்கவனோட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, மாவீரர் நாளை வந்து நடத்த மாட்டீங்க. அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது நேற்று அதாவது வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு தமிழர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. தமிழர்களை வீழ்த்த வேற யாரும் வர மாட்டாங்க, கூட இருக்க தமிழன் தான் வருவான். அதே மாதிரி உங்கள் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற ஆசைக்கு அதான் அண்ணன் சொன்னார், சீமான் சொல்கிறாரு, அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்தால் தான் பாதுகாப்பு, எம்எல்ஏவாக இருந்தால் தான் மதிப்பாங்க அப்படிங்கிறனால அவர் வந்து போகிறேன்னாரு, நான் போங்கன்னு சொன்னேன். அவ்வளோதான். ஒரு சின்ன வார்த்தையை வச்சு அதுக்கு ஊசியை போட்டு நூலை கோர்த்து நான் வந்து கூட்டணி வைக்கலான்னு சொன்னேன், வேணான்ட்டாங்க. வேணடிச்சிட்ட கேளு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இதுதான் வந்து ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிருக்கு. இதை நான் என்ன சொல்கிறேன், தம் நாம் தமிழர் கட்சியினருக்கு தமிழ் தேசியம் அப்படின்னா Naamtamilarkatchi தாங்க. தமிழ் தேசியம் பேசிட்டு இந்த மாதிரி எத்தனை வேல்முருகன் வந்தாலும் அவர்கள் பின்னாடி போனால் நம்மளை திமுக போன்ற கட்சிக்கு தான் போவாங்கங்கிறது தான் ஃபேக்ட்டு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.